நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தின் பின்பகுதி. இருதயத்தின் நினைவினால் வாய் பேசும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகளை கொண்டே நாம் நீதிமானா அல்லது குற்றவாளியா என்றோ தீர்க்கப்படுகிறோம். சிம்சோனுடைய வாழ்க்கையிலே பார்த்தோமானால் அவன் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவதற்கு காரணம் அவனுடைய வீண் வார்த்தைகள் என்பதை நாம் அறிய முடிகிறது. இன்று குடும்பங்களிலே கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வளர காரணம் வீண் வார்த்தைகள். சரியான வார்த்தைகளை பேச கற்றுக்கொண்டால் குடும்பத்திலே குழப்பமான சூழ்நிலை ஒருபோதும் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மனைவியோடவோ கணவரோடவோ கோபமாகவோ கசப்பாகவோ பேசிய வார்த்தைகளை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் நாம் அநேக காரியங்களுக்கு நாம் வருத்தப்பட வேண்டியது இருக்கும். வேதத்திலே எஸ்தர் புஸ்தகத்தின் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்த்தோமானால், அகாஸ்வேரு ராஜா 126 நாடுகளுக்கு அவன் மாமன்னனாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே மாமன்னன் என்கிற அந்த மமதியிலே வஸ்தியை குறித்து அவன் தீர்ப்பு செய்து விட்டான். அவன் பிரபுக்களின் பேச்சை கேட்டு அவன் சொன்னதினாலே அந்த குடும்பத்திலே விரிசல் ஏற்பட்டு விட்டது. அதே போல இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே பெற்றோர், உற்றார், உறவினருடைய பேச்சை கேட்டு மனைவிடம் வீண் வார்த்தைகளை பேசி விடுவோரும் உண்டு. பின்பு அந்த காரியத்தினாலே அவர்கள் ஓரம் கட்டப்படுகிற, தனிமைப்படுகிற சூழ்நிலையிலும் அவருடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. நியாயாதிபதியின் புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், சிம்சோனுடைய மனைவி ஒரு காரியத்தை சொல்கிறார். அந்த விடுகதை எனக்காவது விடுவிக்கவில்லை என்றால் என்று சொல்லி சொல்கிறார். எனக்காவது என்று அவர் சொல்லும் பொழுது அங்கு ஒரு உரிமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் யாரிடம் எப்படி நடந்து கொண்டாலும் பரவாயில்லை, ஆனால் என்னிடத்திலே நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அந்த காரியத்தை நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்துகிறார். இன்று இப்படிப்பட்டதான காரியங்கள் தான் இன்றைக்கு குடும்பத்தினுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. கணவனும் மனைவியும் குடும்பத்திலே கருத்துக்களை பரிமாறுவதே இல்லை. வீட்டின் தேவைகளை குறித்து மனைவிக்கோ கணவனுக்கோ தெரியாது. இப்படிப்பட்டதான காரியங்களிலே இன்னைக்கு குடும்பங்கள் அலங்கோலமாக இன்னைக்கு குடும்பங்கள் காட்சியளிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த காரியத்தை சொல்ல வேண்டும், எந்த காரியத்தை சொல்லக்கூடாது என்று அறிந்து நாம் செயல்பட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே அது மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே சொன்னாலும் குற்றம், சொல்லாவிட்டாலும் குற்றம் என்கிற நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் என்பதை நன்றாக உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இது போன்ற காரியங்கள் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளிலே நாம் பேசுகிற காரியங்களிலே ஒரு விழிப்போடு நாம் இருந்தோமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு சீரான ஒரு அணுகுமுறையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்டதான காரியத்தை தான் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறார். நிச்சயம் நாம் இந்த காரியங்களை நம்முடைய மனதில் வைத்து வீணான காரியங்களை நாம் பேசாதபடி உள்ளதை உள்ளதென்று நாம் பேசும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பங்களின் காரியங்களில் ஒரு சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவார். அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் உங்களுக்கு கொடுப்பாராக. மீண்டும் சந்திப்போம். நன்றி.